அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா avihitham இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரைட்டாக படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். ஒரு நாள் நைட் வந்து பிரகாசம் வந்து ஒரு சீரியல் வந்து பார்த்துட்டு இருக்காரு. இந்த சீரியல் முடியும் போது வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு. சரக்கு அடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது மாதவனோட சேட்டனோட தோட்டம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து என்னென்னா வந்து ஒரு ஆணும் பெண்ணும் வந்து முத்தமிட்டு கட்டிகிட்டு இருக்காங்க. கட்டி அணைச்சிட்டும் இருக்கிறத வந்து பார்க்குறாரு. அதில் இருந்த இளைஞன் வந்து மாதவனோட பக்கத்து வீட்டில் வசிக்கும் வினோத்துங்கிறது பிரகாசம் வந்து அடையாளம் கண்டுட்டான். ஆனால் அந்த பெண்ணு வந்து மாதவனோட மருமகளாக நிர்மலாவாக இருக்கிறான்னு சந்தேகம் அடைகிறான். ஆனால் வந்து பிரகாசம் உடனடியாக அந்த விஷயத்தை வந்து தன்னோட நம்பர் தையல்காரனாக வேணுகிட்ட வந்து சொல்கிறாரு. வேணுவும் ஆரம்பத்தை வந்து நம்ப மறுத்தாலும் பிரகாசம் வந்து உறுதியாக வந்து சொல்கிறாரு. உடனே வந்து ரெண்டு பேரும் வந்து நேரில் பார்க்க வந்து முடிவு பண்ணாங்க. அன்றைக்கி நைட்டு சீரியல் முடிஞ்சோன்னே வந்து ரெண்டு பேரும் வந்து மறைந்து இருந்து பார்க்குறாங்க. நிர்மலாவோட ரைட்டு ரூமில் வந்து விளக்கேறி அணைஞ்சிட்டு கொஞ்ச நேரத்தை வந்து குடியேற ஒட்டி பகுதியை வந்து ஒரு பொண்ணோட நிழல் உருவம் வந்து தெரியுது. வினோத் வந்து சுவரை தாண்டி வந்து அந்த பெண்ணோட குடியேற கூட வந்து போகிறாரு. வெளியே வந்த பிறகு நிழல் உருவத்தோட அழகை வச்சு அது நிர்மலா தான்னு வேணு வந்து உர்ஜிதம் பண்ணுறாரு. ஏன்னா வந்து நிர்மலா வந்து வேணுக்கிட்ட தான் வந்து அவங்களோட ஜாக்கெட்லாம் வந்து தைக்கிறதா வந்து அவர் வந்து சொல்கிறாரு. அப்புறம் வந்து மாதவன் சேட்டார் வந்து வ வயதானவர்னால வந்து அவங்ககிட்ட வந்து நேரடியாக சொல்ல வேணாம்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து முடிவு பண்ணுறாங்க. இது என்னென்னா வந்து மாதவன் வீட்டுக்கும் வந்து வினோத் அவங்க வீட்டுக்கும் வந்து ஒரு நிலத்தகராறு வந்து இருக்குது. என்ன தகராறுனா வந்து அந்த மாதவன் வீட்டு பின்னாடி போகிற பாத்ரூமுக்கு அந்த பக்கம் ஏரியா வந்து வினோத்துக்கு வந்து அவங்க அப்பா வந்து எழுதி கொடுத்துருக்காரு. ஆனால் வந்து அது இன்னும் பிரச்சனை தான் இருக்குது அந்த தகராறு. அதனால் வந்து அந்த பாத்ரூமை வந்து வினோத் வந்து அடிக்கடி வந்து யூஸ் பண்ணிக்குவார். மாதவன் வந்து வயசானதுனால அவர்கிட்ட வந்து சொல்ல வேணாம்னு சொல்லி வேணு வந்து நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து மாதவனோட குடும்பத்துக்கும் வினோத்தோட குடும்பத்துக்கும் நிலத்தகராறு வந்து இருக்குது. அதனால் வந்து பிரகாசம் வந்து இதை வந்து சொல்லிட்டு சரி ஓகே. கடைசியாக என்ன பண்ணுறாங்கன்னா மாதவனோட சின்ன பையனான நிர்மலாவோட கணவனோட தம்பி, அதாவது நிர்மலாவோட கணவன் பேர் முகுந்தன், அவன் தம்பி பேர் முரளி. முரளிகிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. முரளியும் வந்து இந்த விஷயம் கேட்டோன்னே வந்து ஷாக் ஆகிறாரு. ஷாக் ஆகிட்டு வந்து தந்தையான மாதவன்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்கிறாரு. மாதவனும் வந்து என்ன பண்ணுறாருன்னா வந்து மகன்கிட்ட வந்து உடனே வந்து விஷயத்த சொல்ல வேணாம், இதை வந்து சந்திரபத்தை வந்து வினோத்தோட இருக்கும்போது பழைய பகையை வந்து தீர்க்க வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு முரளியை கிட்ட வந்து சொல்கிறாரு. இப்போ முரளி வந்து த அண்ணன் முகுந்தன்கிட்ட வந்து விஷயத்த சொல்லும்படி வந்து தந்தையை வந்து கேட்குறாரு. மாதவன் வந்து முகுந்தனை அழைச்சி விஷயத்தை வந்து சொல்கிறார். மனைவி மீது வந்து பாசமாக இருந்த முகுந்தன் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிடறார். அவளை வந்து விவாகரத்து செய்ய இடத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவு பொறுப்பை வந்து தந்தையிடம் வந்து அந்த பொறுப்பை வந்து விட்டுறாரு முகுந்தனும். முகுந்தனும் வந்து அவளை வந்து வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எப்படியாவது ஊர் மக்கள் முன்னாடி வந்து அவளோட இந்த கடை தொடர்பை வந்து கிழிச்சு கையும் களவுமா வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முரளிகிட்ட வந்து சொல்கிறாரு முகுந்தன் தன்னோட தம்பியான. உடனே முகுந்தனும் முரளியும் வந்து ஊர் ஊருக்கு வந்து திரு போகிறாங்க. ஆனால் முகுந்தனும் முரளியும் வந்து தன்னோட சி சித்தப்பா கிட்ட வந்து அவங்க மகன் வந்து மகேஷ் மற்றும் நண்பர்கள் வந்து ஒரு ரகசிய திட்டம் வந்து போடுறாங்க. அதாவது திட்டம்படி என்னென்னா வந்து முகுந்தா வந்து வெளியே வந்து தங்குவதாக கூறிட்டு வந்து இரவில் வந்து முரளியோட வந்து கருப்புடை அணிஞ்சு வீட்டோட பின்புறம் வந்து மறைஞ்சிருக்காரு. பிரகாசம் வேணு வந்து தண்ணி தொட்டி மேலே வந்து வந்து கண்காணிப்பு குழுவாக வந்து செயல்பட்டாங்க. வழக்கம்போட நிர்மலாவோட நில நில மாதிரி ஒன்று தோணுது. வினோத் வந்து சுவரை தாண்டி வந்து குடியேற அறைக்குள்ளே வந்து போனோடனே முரளியும் முகுந்தனும் வந்து பாத்ரூமை வந்து பூட்டிடுறாங்க. பூட்டி வந்து ஊர் மக்களுக்கு தான் சிக்னல் கொடுக்குறாங்க, வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க. இப்போ ஊர் மக்கள்லாம் வந்து பாத்ரூம்குள்ளே வந்து நின்றாங்க. இப்போ முகுந்தனோட அம்மாவோட வந்து நிர்மலாவுக்கும் வினோத்துக்கும் வந்து தொடர்பு பதை வந்து முகுந்தன் சொன்னான். அப்போ அப்படின்னா வீட்டு உள்ள வந்து குழந்தையோட படுத்துட்டு தூங்குவது யாருன்னு வந்து அம்மா வந்து கோவமா வந்து கேட்குறாங்க. உடனே வந்து எல்லாரும் வந்து அழிச்சாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து நிர்மலாவும் வந்து வெளியே வரா. கதவு வந்து பாத்ரூமோட க கதவை வந்து திறக்கிறாங்க. இப்போ வினோத் வந்து வெளியே வந்தவன் வந்து அவனோட குடியேறறையிலேருந்து வந்தது வந்து மகேஷோட மனைவி கீதா. அப்போ தான் வந்து தெரியாது. மகேஷ் வந்து கோவத்தில் வந்து கத்துறான். கீதா வந்து எல்லாரோட முன்னாடி வந்து த கணவர் மகேஷ் வந்து தன்னை வந்து சரியாக கவனிக்க விடனாலும் த கவலைகளை பற்றி பேச மட்டுமே வினோத் மட்டுமே இருந்தான் என்றும் அதனால தான் அவனோட போகிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ முரளியோட அம்மா வந்து நிர்மலாவை வந்து தன்னோட மருமகளை சந்தித்ததுக்காக வந்து அவனை வந்து கன்னத்தில் வந்து அறையிறாங்க. தன் மருமகன் மீது நிர்மலா வந்து நம்பிக்கையை வந்து தெரிவித்து முகுந்தனை நோக்கி உன்னை வந்து எல்லார் முன்னாடியும் வந்து கன்னத்தில் அற அப்படின்றாங்க. நிர்மலாவும் வந்து முகுந்தனை வந்து அரைஞ்சிடுறாங்க. இப்போ வினோத்துக்கும் கீதாவுக்கும் அங்கேருந்து புறப்பட்டு வந்து சோறை தாண்டி வந்து ஓடிடுறாங்க. இதுதான் இந்த படத்தோட வந்து கதை. நன்றி.